சிவகார்த்திகேயனுக்கு தம்பியா வாய்ப்பே இல்லை, வாரிசு நடிகருக்கு வழிவிட்ட லோகேஷ் கனகராஜ். லோகேஷ் கனகராஜ் தற்போது ரஜினிகாந்த் நடிக்கும் கூலி என்ற திரைப்படத்தை இயக்கி வருகின்றார். சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் அனிருத் இசையமைக்கும் இப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது ஹைதராபாத்தில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. கமல்ஹாசன் நடிப்பில் வெளியான விக்ரம் என்ற திரைப்படத்தின் மூலம் இந்திய அளவில் முன்னணி இயக்குநர்களில் ஒருவராக உருவெடுத்தார் லோகேஷ். இப்படத்திற்கு பிறகு இந்தியாவில் இருக்கும் முன்னணி நடிகர்கள் பலரும் லோகேஷ் கனகராஜின் இயக்கத்தில் நடிக்க ஆர்வம் தெரிவித்தனர். ஆனால் அதன் பிறகு விஜயை வைத்து லோகேஷ் கனகராஜ் இயக்கிய லியோ திரைப்படம் எதிர்பார்த்த விமர்சனங்களை பெறவில்லை. விக்ரம் அளவிற்கு லியோ இல்லை என்பதே பெரும்பாலானோரின் கருத்தாக இருந்தது. மேலும் லோகேஷின் எல்சியூ கூட கடுமையான விமர்சனங்களுக்கு ஆளானது. எனவே லியோ படத்தில் விட்டதை கூலி திரைப்படத்தில் பிடிக்க வேண்டும் என கடுமையாக உழைத்து வருகின்றார் லோகேஷ். ரஜினி மற்றும் லோகேஷ் முதல் முறையாக இணையும் கூலி படத்தின் மீது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. கண்டிப்பாக இப்படத்தின் மூலம் லோகேஷ் மீண்டும் தான் யார் என நிரூபிப்பார் என்பதே அனைவரது நம்பிக்கையாகவும் உள்ளது. இந்நிலையில் ஒரு பக்கம் லோகேஷ் இயக்கத்தில் பிஸியாக இருக்கும் நிலையில் மறுபக்கம் நடிப்பதிலும் ஆர்வமாக உள்ளாராம். சில மாதங்களுக்கு முன்பு ஸ்ருதிஹாசனுடன் இணைந்து ஒரு ஆல்பம் பாடலில் நடித்த லோகேஷ் அடுத்ததாக ஒரு சில படங்களில் நடிக்க இருப்பதாக தகவல்கள் வந்தன. அந்த வகையில் சூர்யா நடிப்பதாக இருந்த புறநானூறு திரைப்படத்தில் தற்போது சிவகார்த்திகேயன் நடிக்க உள்ளார்.